ஊர்ல இருக்கக்கூடிய பெண்கள் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். பிறந்ததுல இருந்து பயான் கேட்கிறோம், பிறந்ததுல இருந்து காதுல நல்ல விஷயம் விழுந்துட்டு தான் இருக்கு. பிறந்ததுல இருந்து குரான் என்ற ஒன்று நமக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கு. பிறந்தோடனே குழந்தை காதுல ரசூல்லாவினுடைய பெயரை சொல்றோம். ரசூல்லாவினுடைய ஷரியத் நம்ம எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்துல தெரியதான் செய்யுது. ஆனாலும் கல்யாணம் என்று ஒன்று முடிக்கும் போது மஹர் அப்படிங்கிற சட்டத்தை உடைச்சு தான் கல்யாணம் நடக்குது. இந்த நிக்காஹ்கள் எதுவும் எடுத்து கட்டக்கூடாது. பெண் வீட்டில இருந்து ஒரு குண்டுமணி தங்கம் கூட மணப்பெண் வீட்டிலிருந்து நம்ம கொண்டு வர கூடாது, வாங்கக்கூடாது, அதுக்கு அனுமதிக்க கூடாது அப்படிங்கிற உணர்வு மாப்பிள்ளைகளுக்கு இருக்குல்ல. பொம்பளை பிள்ளைகளுக்கும் சட்டம் தெரியுதா தெரியலையாங்கிற அளவுக்கு அவங்களும் போடுறதை வாங்கிக்கிட்டு போயிடுறாங்க. இல்ல போட சொல்லி கேட்டு வாங்கிட்டு போறவங்களும் உண்டு. டூ வீலர், காரு, வசதிக்கு தக்கன மாதிரியான சீர்சனத்தி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி, வலிமா விருந்துங்கிற பேர்ல அஞ்சு லட்சத்துக்கு மட்டன் பிரியாணி, பத்து லட்சத்துக்கு மட்டன் பிரியாணி அப்படின்னு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டா மட்டன் பிரியாணி அஞ்சு லட்சம். இல்லாத ஏழை வீடு என்னங்க செய்யும்? ஆனால் அதையெல்லாம் தாண்டிய வன்கொடுமைகளாக இது இன்னைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. கல்யாணம் முடிச்ச அத்தனை பெண்களையும் நான் கேட்கிறேன், உங்க உங்க வீட்டுல இருந்து உங்க உங்க கல்யாணத்துக்கு நகை போட்டாங்களா இல்லையா? நகை போட்டாங்களா இல்லையா? அஞ்சு பவுனோ பத்து பவுனோ பன்னெண்டு பவுனோ அவங்கவுங்க சக்திக்கு தக்கன மாதிரி பொம்பளை பிள்ளைக்கு சேர்த்து வச்சு நகை போட்டாங்களா இல்லையா? போட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, உங்க கல்யாணத்துக்கு எவ்வளவு போட்டாங்க? யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன். முன்னாடி எவ்வளவுமா போட்டாங்க? உட்காந்து சொல்லுங்கம்மா. எட்டு பவுன் போட்டாங்க. மகர் எவ்வளவுமா போட்டாங்க? பத்தாயிரம். பத்தது எட்டு பவுன். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து மகர் எவ்வளவு? பத்தாயிரம் ரூபா. எப்படி ரசூல்லா என்ன சொன்னாங்க? மதரசாவில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மகர் சட்டம் என்பது என்னன்னு மிக தெளிவாக இந்நேரம் தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஒரு திருமணம் நடக்குது, மாப்பிள்ளை பொண்ணு, பொண்ணு என்ன கேட்கிறாங்களோ அதை மாப்பிள்ளை கொடுத்து கட்டணும், அவ்வளவுதான். இதான மகர். அப்ப பொண்ணு வீட்டுல இருந்து சீர்சனத்தி போடுறது, நகை போடுறது, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எல்லாம் செய்யறது கூடுமா கூடாதா? மதரசா பிள்ளைகள் எனக்கு பதில் சொல்லுங்க. என்னம்மா கூடாது? என்னுடைய மதரசா பிள்ளைகள் தீர்ப்பு சொன்னதற்கு இணங்க பொன் வீட்டிலிருந்து பெண் வீட்டிலிருந்து மணமகள் வீட்டிலிருந்து நகை போட்டு கட்டின கல்யாணம்லாம் செல்லாதுங்க, கல்யாணமே செல்லாது. நீங்க நீ கல்யாணத்தை செல்ல வைக்கணும்னா உங்க அம்மா கிட்ட நகையெல்லாம் திருப்பி கொடுங்க, இல்ல அந்த நகையை பூரா தான தர்மம் பண்ணிருங்க.
மதரசாவுல படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சொல்றேன், உங்களுக்கு நிக்காஹ் என்று நிச்சயிக்கப்படும் போது நிச்சயமாக உறுதியா நில்லுங்க. எங்க அம்மா வீட்டுல இருந்து ஒரு குண்டுமணி தங்கத்தை கூட நான் கொண்டு வர மாட்டேன். எங்க அம்மா எனக்காக பதினஞ்சு பவுன் வச்சிருக்காங்க, பரவாயில்ல அவங்க வச்சிருப்பாங்க, நான் இப்போ வாங்க மாட்டேன். எனக்கு தேவைப்பட்டா ரெண்டு வருஷம் கழிச்சு வாங்கிக்குவேன். திருமணத்தின் பொருட்டு நான் நகை கொண்டு வர மாட்டேன். திருமணத்தின் பொருட்டு சீர்சனத்தை கொண்டு வர மாட்டேன். திருமணத்தின் பொருட்டு வீடு எழுதி வாங்க மாட்டேன். வீடு கட்டி கொடுக்கணும் தெரியுமா? பொண்ணுக்கு பொண்ணோட பேர்ல வீடு கட்டி கொடுக்கணும். ஏழு பொம்பளை பிள்ளைகள் இருந்தா எத்தனை வீடு யார் கட்டி கொடுப்பா? இருக்கப்பட்ட தகப்பன் சொத்து இருக்குது செய்யறாரு, இல்லாதப்பட்டவங்க என்ன செய்வாங்க? மதரசா பிள்ளைகள் தெளிவா முடிவெடுங்க. இந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டா இந்த மாப்பிள்ளைய வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இல்லையா எனக்கு இந்த மாப்பிள்ளை தேவையில்லைன்னு தைரியமா சொல்லுங்க. அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படாத மாப்பிள்ளை நாளைக்கு உங்களை எந்த விதத்துல நல்லபடியா வச்சிருப்பாங்க? அங்கேயே உடைஞ்சிருச்சா? அல்லாஹ் தெளிவா சொல்றான், நீ அழக பார்த்து பிள்ளைய போய் பொண்ணு பார்த்து வெள்ளை வெள்ளேர்னு பொண்ணு இருக்குன்னு பாக்குறியா, உன்னை மறுமையில நான் அசிங்கமா எழுப்புவேன். நிறைய சொத்து இருக்கு, அந்த சொத்து இருக்கிற வீட்டுல பொம்பளை பிள்ளைய போய் பார்த்துட்டு எங்களுக்கு நீங்க ஒன்றும் போட வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம், ஒன்றும் தர வேண்டாம், பொண்ணை மட்டும் கொடுத்தா போதும்னு வசதியான வீட்டுல போய் வசதிக்காக நீ கல்யாணம் பண்றியா, அப்போ உன்னை ரொம்ப மோசமான வறுமையில எழுப்புவேன். வேற ஸ்டேட்டஸ்க்காக கௌரவத்துக்காக ஏதாவது கல்யாணம் பண்றியா, உன்னை ஒண்ணுமே இல்லாதவனா நான் எழுப்புவேன். சாபத்துக்குரியவர்கள் இல்ல, பிள்ளை மார்க்கம் படிச்சிருக்கு, ஐவேளை தொழுகை இருக்கு, குர்ஆன் ஓதுது, குர்ஆனுக்கு விளக்கம் தெரியும், ரொம்ப இபாதத்தான பிள்ளை, உடையிலிருந்து உடுத்துற உடையிலிருந்து எல்லாவற்றிலும் பேணுதலாக இருக்கக்கூடிய பிள்ளை, மார்க்கத்திற்காக மார்க்கத்தின் வழிமுறைகளை பின்பற்றுபவள்ங்கிற காரணத்துக்காக இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்றேன் அப்படின்னு சொல்றியா, உனக்கு செல்வத்தை தந்துருவேன், அழகை தந்துருவேன், புகழை தந்துருவேன், பெயரை தந்துருவேன், நல்ல மக்களை தந்துருவேன், எல்லாத்தையும் தருவேன்னு சொல்றான் அல்லாஹ். அப்போ நீ அழகுக்காகவோ பணத்துக்காகவோ பேருக்காகவோ ஸ்டேட்டஸ்க்காகவோ பொண்ணை பார்த்து மாப்பிள்ளையை பார்த்து கட்டுனா நான் அழிச்சிருவேங்கிறான். எல்லாத்தையும் கொடுக்குற அலவன்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிடுவேன் நல்லா சொல்றான். ஆனா மார்க்கத்துக்காக நான் இந்த மாப்பிள்ளைய இபாதத்தானவர், ஃபஜ்ர் தொழுகைக்கு பள்ளிவாசல்ல மொதல் சஃப்ல நிப்பாருங்க. எத்தனை எத்தனை கணவன்மார்கள் கை தூக்குங்க பார்ப்போம். எங்க வீட்டுக்காரர் ஃபஜ்ருக்கு பள்ளிவாசல்ல போய் மொதல் சஃப்ல நிப்பாருங்க. ஆ என்னம்மா கல்யாணம் ஆச்சா கல்யாணம் டவுட் ஆயிட்டா? காணவன் அப்படியே நிசப்தமா இருக்கேன். ஏன்னா நாலு அஞ்சு பேர் கை தூக்கியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அஞ்சு பேருடைய கணவன்களுக்கும் எங்களுடைய சலாம் வாழ்த்துக்கள். கை கீழே போட்டுக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். ஜும்மா அன்னைக்கு பள்ளிவாசல்லாம் நிறைஞ்சு கிடக்கு.
ஜும்மா அன்னைக்கு பள்ளிவாசல்லாம் நிறைஞ்சு கிடக்கு. ஆனா ஃபஜ்ருக்கு பாவம் பாங்கு சொல்றவரும் தொழு வைக்கிறவரும் கூட ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் நிக்கிறாங்க. பரிதாபத்துக்குரிய நிலைமையில பள்ளிவாசல்கள். பிறகு எங்க இருந்து நம்ம அல்லாஹ்ட்ட இருந்து அருட்கொடைகளை வாங்கி சமூகத்துக்கு கொடுத்து இல்ல? அப்போ ஒரு பெண் மாப்பிள்ளையை செலக்ட் பண்ணும் போதே பார்க்கணும். மொதல் கேள்வி, ஃபஜ்ர் தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு போவாரா அப்படின்னு கேட்கணும். எங்க வேலை செய்யறார், எவ்வளவு சம்பாதிக்கிறார், சொத்து எவ்வளவு இருக்கு, மாப்பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்காரா, இதெல்லாம் தான் முத பாக்குறது. ஏன்னா அப்போ திருமணம் என்ற ஒன்று வாழ்க்கைக்குள்ள நுழையும் போது நீங்க அல்லாவுக்காக அப்படின்னு விட்டு கொடுத்துட்டு சரியத்தை உடைச்சிட்டீங்கன்னா நாளைக்கு அந்த மன வாழ்க்கை எப்படி இருக்கும், அதுல பிறக்கிற பிள்ளைகள், நம்ம வாழ்ற வாழ்க்கை, இதெல்லாம் எப்படியானதாக இருக்கும்னு நேரடியான கேள்வியை முன்வைக்கிறேன். இப்ப வீட்டுல இருந்து நகை போட்டு வீட்டுல இருந்து அஞ்சு பவுனோ பத்து பவுனோ போட்டவங்க எல்லாம் என்ன செய்யலாம், ஏதாவது ஒரு முடிவுக்கு வரலாம். நானும் மூணு வருஷமா இந்த முடிவை எல்லா இடத்துலையும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு பிரேக் விடுறோம், வீட்டுக்கு போய் எல்லா நகையும் எடுத்துக்கிட்டு வாங்க, இந்த மதரசாவை கட்டித்தர சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த மழையில பெருவெள்ளத்துல பாதிக்கப்பட்டு இருக்குது, எல்லாத்தையும் இடிச்சு நல்லபடியா உங்களுக்கு கட்டித்தரணும். நம்ம அதுக்காக எல்லாரும் கொண்டு வந்து இங்க ஒரு நாங்க ஒரு வாளி கொண்டு வந்திருக்கோம், ரோஸ் கலர் வாளி. அந்த ரோஸ் கலர் வாளியை வைக்கிறோம். இப்ப விட்டுட்டு மகரிப்புக்கு எல்லாம் ரெண்டு ரக்காத் வீட்டுல தொழுதுட்டு வாங்க. ஸ்பெஷலா ரெண்டு ரக்காத் தொழுது, யா அல்லாஹ் எங்க அம்மா மகரா போட்ட பத்து பவுனையும் கொண்டு போய் அந்த ரோஸ் கலர் கூடையில இப்ப போட போறேன். யா அல்லாஹ் எங்க வீட்டுல எனக்கு போட்ட எட்டு பவுனையும் இந்த ரோஸ் கலர் கூடையில போட போறேன். யா அல்லாஹ் என்னோட திருமணத்தின் பொருட்டு போட்ட இருபத்தி ரெண்டே முக்கா பவுனையும் இந்த ரோஸ் கலர் கூடையில போட போறேன். யா அல்லாஹ் என் வீட்டுல ஐம்பத்தஞ்சு பவுன் போட்டாங்க, அந்த ஐம்பத்தஞ்சு பவுனையும் இந்த ரோஸ் கலர் கூடையில கொண்டு போய் பவுனா போட போறேன். எங்களோட திருமணத்தை செல்லுபடியாக்கிரு, சரியத்தை உடைச்சதுக்காக எங்களை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்க பெண்கள் எல்லாரும் ஒரு மனதாக முடிவெடுத்து கல்யாணத்தின் பொருட்டு பெண் வீட்டுல போட்ட நகையெல்லாம் கொண்டு வந்து ரோஸ் கலர் வாளிக்குள்ள போட்டீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்துல நல்ல அருமையான இடம் தருவான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றோம்னு வச்சுக்கோங்களேன். எத்தனை பேர் திரும்பி வருவீங்க? எத்தனை பேர் வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வருவீங்க? யாரா வருவாங்களாமா? யாரும் வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா சரியத்து அது ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது, சொர்க்கம் அது ஒரு பக்கம் இருக்குது. கழுதிய அல்லாஹ் சொல்றத சொல்லிக்கிட்டு இருப்பான், படைச்சவன் ரப்பு, அவனுக்கு எல்லாம் தெரியும், அவன் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருப்பான். அதுக்காக ஐம்பத்தஞ்சு பவுனை கொண்டு வந்து ரோஸ் கலர் கூடைக்குள்ள போடுவாங்களா? அட போமா, இல்ல கதையால இருக்கு. எட்டு பவுன் மேல வச்ச நம்பிக்கைய ரசூல்லாவோட வார்த்தை மேல நம்ம வைக்கல. ஐம்பத்தஞ்சு பவுன் மேல வச்ச நம்பிக்கைய சொர்க்கத்து மேல வைக்கல. பதினஞ்சு பவுன் மேல வச்ச நம்பிக்கைய கபர் வெளிச்சத்துக்குள்ள நம்ம வைக்கல. அப்ப இந்த பவுனை கொண்டு வந்து ரோஸ் கலர் வாளிக்குள்ள போட முடியுமானா அதுக்கான சாத்தியம்லாம் இல்ல. ஆனால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நிறைய தான தர்மம் செய்யுங்கள்.
அந்த நகையை கொண்டு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் ஏதாவது ஒரு நற்காரியத்தை தொடர்ந்து செய்யுங்க. அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும், நம்ம பாவங்களை மன்னிக்கட்டும். ஏதோ தாய் தப்பன் செஞ்சதா இருக்கலாம், குடும்ப உறவுகள் செஞ்சதா இருக்கலாம், மனுஷன் பலவீனமா தான் இருக்கிறான், ஏற்கனவே இருக்கக்கூடிய சமுதாய கட்டமைப்புல இப்படி இருக்கு. ஒரு பள்ளிவாசல்ல ஒரு ரிஜிஸ்டர் இருக்கு, நிக்கா ரிஜிஸ்டர். அந்த நிக்கா ரிஜிஸ்டர்ல எத்தனை பவுன்? எட்டு பவுன். என்னென்ன பாத்திரம் பண்டம் சீர்சனத்து எவ்வளவு தொகை? ஒரு லட்சம். மாப்பிள்ளைக்கு என்னென்ன செஞ்சீங்க? ஒரு லட்சம். வேற என்ன வண்டி வாங்கி கொடுத்தீங்க? அது ஒரு ஒன்றரை லட்சம். எல்லாம் போட்டு கணக்கு போட்டு பார்த்தா வலிமா விருந்துக்கு எவ்வளவு பிரியாணிக்கு போட்டீங்க? ஆறு லட்சம். எல்லாம் போட்டு கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்த்தா பன்னெண்டு லட்சம் வருது. சரி, இத்தனை பர்சன்ட் பள்ளிவாசலுக்கு கமிஷன். நிக்கா ரிஜிஸ்டர்ல எழுதி கால்குலேட் பண்ணி ஒரு இத்தனை சதவீதம் இதுல பன்னெண்டு லட்சத்துல இருந்து பள்ளிவாசல் கமிஷன் கொடுக்கணும். இப்படி ஒரு இடம் உண்டு, இப்படி சில இடங்கள் உண்டு. அல்லாஹ் என்ன செய்வான்? வயநாடு பாத்தீங்களா? ரெண்டு மலையை காணா, நாலு ஊரை காணா, மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்த இடங்கள், பள்ளிவாசல்கள், கோவில்கள், சர்ச்சுகள் எதுவும் இல்லை. ஒரு சின்ன நீரோடை மாதிரி போய்கிட்டு இருந்த சின்ன கால்வாய் மாதிரி தண்ணி ஓடிக்கிட்டு இருந்த இடம் காவேரி ஆறு மாதிரி அகலமா கிடக்கு. அங்க போய் நின்னா அதுக்கு அடியில மக்கள் புதைந்து கிடக்கிறார்கள். ரெண்டாயிரம் மக்களை காணல. ராணுவத்தால ஒண்ணும் செய்ய முடியல. எட்டு நாள் இருந்து முடிஞ்ச வரைக்கும் காப்பாத்துறவங்களை காப்பாத்திட்டு புதஞ்சவங்களை புதஞ்சபடி விட்டுட்டு போயிட்டாங்க. அதற்கடியில் வீடுகள் புதைந்து கிடக்கின்றன. அவ்வளவு பள்ளமாக இருந்த இடம் மலை சரிஞ்சு அதுக்கு மேல தண்ணி ஓடி இப்ப ஆறாகவே அது ஒரு பெரிய ஆறு போல ஓடிக்கொண்டிருக்கு. அது ஆறு கிடையாது, இனிமே ஒண்ணும் செய்ய முடியாது, அது ஆறினுடைய இடம் அப்படின்னு அதை விட்டுட்டு உயிரோடு இருக்கிற மக்கள் வேற எங்கேயாவது போய் வாழ வேண்டியதுதான். இது நமக்கு நடக்காதுன்னு சொல்ல முடியுமா? நம்மகிட்ட ஏதாவது உத்தரவாதம் இருக்குதா? பூமி நடுங்காது, மலை சரியாது, காற்று வீசாது. மதினாவுல ஒரு பெரிய புயல் அடிக்குது. புயல்னு கிடையாது, ஒரு பெரிய அதிகப்படியான காத்து. போன வாரம் அதிகப்படியான காத்து, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஷெட். அங்க இருக்க ஷெட் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய தொழில்நுட்பத்தோடு இவ்வளவு வலிமையாக கட்டமைக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு வலிமையான ஸ்ட்ராங் ஷெட்ஸ் எல்லாமே, அதுக்கு அடியில் இருந்த கார், அந்த ஷெட்டு எல்லாமே நாசமாய் போயிடுச்சு. புயல் கூட கிடையாது, வலிமையான காற்று, அவ்வளவுதான். கண்ணாடி போட்டு எல்லாம் பெரிய பெரிய மாடிகள் எல்லாம் க்ளோஸ்டு, கண்ணாடி போட்டு ரொம்ப ஷோகேஸா வச்சிருக்காங்க. அதுக்குள்ள காத்து கூட வராதுன்னு மனுஷன் நினைச்சிருந்தான். அடிச்ச காத்துல தண்ணி ஃபுல்லா மழையில அடிச்சு உள்ள விழுந்து கிடக்கு, தர ஃபுல்லா தண்ணி. எப்படி இந்த கண்ணாடி வழியே இவ்வளவு தண்ணி வந்து கண்ணாடி இவ்வளவு சேதமாகி அந்த காத்தும் தண்ணியும் அவ்வளோ பெரிய வேலையை இந்த வாரம் மதினால மனுஷன் நினைக்கலாம், காத்து லேசா தானே வீசிக்கிட்டு இருக்கு, நிலம் பொறுமையா தானே இருக்கு, நம்ம அதுக்குள்ள மீத்தேனுக்கு குழாய் போடலாம், ஃபேக்டரி கட்டி கழிவுகளை எல்லாம் கொண்டு போய் கடல்ல ஊத்தலாம், கடல் ஒரு நாள் பொங்கும், பூமி ஒரு நாள் பிளக்கும், காற்று ஒரு நாள் புயலாக மாறும், எல்லாமே மாறும். அல்லாஹ் எதையெல்லாம் தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கானோ, எங்க கீயை ஃபாஸ்ட் பண்ணுவான்னு நம்ம யார் கையிலயாவது இருக்கா? கண்ணு முன்னாடி பார்த்தோமா இல்லையா? பெரு வெள்ளத்தை ஆயிரம் சென்டிமீட்டர் மழை பெஞ்சு ஒரே நாள், ஒரு வருஷத்துக்கு தேவையான மழை ஒரே நாள். ஏறல்ல fridge company, washing machine company இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பேன், ஐயாயிரம் ரூபாய் லாபம் வச்சுதான் விற்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த எல்லா இடங்களும் என்னாச்சு? நாங்க வர்றோம், தெரு தெருவா பாக்குறோம், ஃப்ரிட்ஜ் பூரா வெளியே கிடக்கு, எல்லாம் நாசமா போயிட்டு. வாஷிங் மிஷின் எல்லாம் கடையில இருந்து இருபது முப்பது வாஷிங் மிஷின் வெளியே போட்டிருக்காங்க, எல்லாம் வெளியே கிடக்கு. நான் தான் சொல்லிட்டு வந்தேன் என்னோட கூட வந்த தோழிமார்கள்ட்ட, ஐயாயிரம் லாபம் வச்சோம், ஏழாயிரம் லாபம் வச்சோம், ஏழைகளுக்கு குறைக்க மாட்டோம் அப்படின்ட்டு இருந்தீங்களே, இன்னைக்கு இந்த ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் எல்லாம் வச்சு நீங்க என்ன செய்ய போறீங்க? காயெல்லாம் கடையில போட்டு பேரிச்சம்பளம் வாங்க முடியுமாங்கிறது கூட உத்தரவாதம் இல்லாத நிலை. இப்ப வித்து பாருங்கடான்னு சொல்லிட்டு வந்தோம். ஏழைக்கு மனமிறங்காத மனிதன் அல்லாஹ் உடைக்கணும்னு நாடுனா எல்லாத்தையும் உடைப்பான். அதுல எங்க இப்படி ஒரு விஷயம் நடக்குது தெரியுமா? இப்படி ஒரு பிள்ளை பாதிக்கப்பட்டிருக்கு தெரியுமா? இந்த பிள்ளை படிக்க முடியாம காசு கட்ட முடியாம இருக்கா தெரியுமா? இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குங்க, ஒரு ரேப் நடந்திருக்கு, ஒரு மர்டர் நடந்திருக்கு தெரியுமா உங்களுக்கு அப்படின்லாம் சொல்லும் போது எனக்கு என்னன்னு அடுத்த வேளை பிரியாணியை பார்த்துக்கிட்டு போன எல்லாருக்கும் அந்த அழிவு உண்டு. நம்ம போய் ரேப் பண்ணல, நம்ம போய் கொலை பண்ணல, நம்ம போய் திருடல, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு தான் இருந்தோம், நம்ம எந்த தப்பும் பண்ணல. ஆனா தப்பு நடக்கும்போது நம்ம அதுக்காக எந்த குரலும் கொடுக்காம அமைதியா நான் உண்டு என் வேலை உண்டுன்னு வாழ்ந்தமே, அவர்களும் சேர்த்து தான் அழிக்கப்படுவார்கள்.